வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ramayanam சீரியலில் லவன் குசனா நடித்தவங்க தான் சௌர்யா அதர்வா. இவங்க இருவருமே ரொம்பவும் சூப்பராக இந்த சீரியலில் இந்த சின்ன வயசுலேயே நடிச்சிருக்காங்க. ramayanam சீரியலில் லவன் குசனா நடித்தவங்களை பற்றி இந்த சீரியலில் sita பிராட்டியாக நடித்த பிராச்சி அவங்க சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு செட்லேயே ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்னா அது சௌர்யா அதர்வான்ற லவன் குசன் கதாபாத்திரத்தில் நடித்தவங்க தான். எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா இவங்க இருக்கிற நேரங்கள் எப்போவுமே எங்கள் செட்டில் எல்லாரையுமே ஜாலியாக வச்சுருப்பாங்க. அவங்க ஜாலியாக சுற்றிட்டு விளையாடுவாங்க. எனக்கும் வேறு யாரும் துணை இல்லாமல் அவங்களோட தான் ஜாலியாக எங்கே போனாலும் அவங்களோட சேர்ந்து சின்ன சின்ன விளையாட்டுகளை விளையாடி சந்தோஷமாக இருப்போம். அதுலேயும் இவங்க ரெண்டு பேருமே அவங்களோட சின்ன சின்ன ஸ்டோரிஸ் சொல்லும் போதெல்லாம் ஜாலியாக உட்காந்து கேட்டுட்ருப்பேன். அதுலேயும் குசனா நடித்தவர் ரொம்பவும் குறும்புக்கார பையன். எப்போவுமே செட்டில் குறும்புத்தனம் பண்ணிகிட்டு இருப்பான் குசன். அவனை ஒரு டைம் நான் ஷூட்டிங்கில் அவனை தூக்கும்போது அவன் அவனோட முழு வெயிட்டையும் போட்டு என்னை தூக்க முடியாத மாதிரி பண்ணி கீழே விழ வச்சான். அப்போ செட்டில் இருக்க எல்லோருமே சிரிச்சிட்டோம். அந்தளவுக்கு ஜாலியாக விளையாட்டு குழந்தைங்க தான் இந்த ரெண்டு குழந்தைங்களும். ஒட்டுமொத்த செட்லேயுமே எல்லாரோட டைமையுமே செம என்டர்டைன்மெண்ட் பண்ணவங்க தான் இந்த ரெண்டு குழந்தைங்களும் சொல்லி sita பிராட்டியாக நடித்த பிராச்சி அவங்க பதிவிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். லவன் குசனா நடித்த இவங்க இருவரையும் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.